வணக்கம். ஐயா பெயர் முருகனடியார் ராமகிருஷ்ணன்.
ராமகிருஷ்ணன்.
குண்டலினி யோகத்தை வந்து எந்த வயசில் வந்து ஆரம்பிக்கலாம் ஐயா?
குண்டலி யோகம் வந்து கிட்டத்தட்ட 40 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் அது வந்து சிறப்படையும், ஆமாம்
பலிதம் அடையும். அதுவும் கடினமாக பயிற்சி எடுத்தால் மட்டும்தான்.
ஆமாம், ஆழ்நிலை தியானம் செய்தால் தான் வந்து குண்டலி எழுந்திருக்கும்.
இந்த ஆழ்நிலை தியானம் செய்யும்போது மனது இறக்குமா?
ஆமாம், நிறைய செய்ய மனது தியானம் உட்காரும்போது மனது வெளியே போகும்.
ம்.
திருப்பி தியானத்தை இழுத்து நிறுத்தணும்.
ம்.
திருப்பி வெளியே போகும், திருப்பி இழுத்து நிறுத்தணும். அப்படி செய்ய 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 வந்து அதில் வந்து அதிகமான இறைவனிடம் யோகத்திலும் அதிகமான ஆவல் இருக்கிறவங்களுக்கு தான் மனது வெளியே ஓடாது.
ஆமாம்.
அதிகமான ஆவல் இல்லாதவங்களுக்கு தியானத்தில் உட்காந்தா கூட பாதி மனம் வெளியே ஓடும்.
ம்.
அப்புறம் இழுத்து பிடிக்கணும். அப்புறம் இதுமாரி வந்து குழப்பங்கள்லாம் வரும். இப்போது வந்து ஜபமாலை ஜபிக்கிறாங்க.
ம்.
தியானம் பண்ணிக்கின்னு தியானம் பண்ணிக்கும் போது தியானம் வந்து மனது வெளியே ஓடும்.
ஆமாங்க.
திருப்பி இழுத்து பிடிக்கணும். வெளியே ஓடும்போது அது கனவாகவும் போகும், நனவாகவும் போகும். சொப்பனம், ஜாக்கிரதா இந்த அவஸ்தையில் போகும். அப்போது வந்து டைம் வேஸ்ட் ஆகுது, வெளியே நிறைய போகிறதுனால. அதனால் மந்திரம் இது ஜபமாலை உருட்டும் பொழுது,
நாம ஜபம். நாம ஜபத்தில்
ஆமாம், நான் மந்திரம் ஜபமாலை, அதாவது மந்திரம் நாம ஜபம் ரெண்டு ஒன்று தான்.
பயன்படுத்துகிறோம்.
ஜபமாலை உருட்டும் பொழுது மனசு வெளியே போச்சுன்னா ஜபமாலை உருட்டுறது நின்று போகும்.
அப்போது பக்தியோட அடிப்படையில் தான் முக்தியை வந்து கிடைக்குது. பக்தி அவசியம்.
ஆமாம், பக்தி தான் அவசியம். பக்தி வந்து மற்றது ஞான யோகம் இருக்குது.
இப்போது 60 வயசு இருக்கிறவங்களாம் குண்டலினி யோகம் பண்ணால் பலிதம் ஆகாதுன்னு என்னுடைய கருத்து.
பலிதம் ஆகாதுன்னு சொல்ல முடியாது. குண்டலி எழுப்பிட்டாவே வந்து
விழிப்பு நிலைக்கு வந்துடுது அது.
உயர்ந்த நிலைக்கு வந்துட்டோம்னு அர்த்தம் இல்லை. குண்டலி எழுப்புறது வந்து ஒருத்தன் வந்து சென்னைக்கு போகிறதுக்கு காரு ரெடி பண்ணுறான்னாக்கா அதுக்கு முன்னே அதுக்கு தேவையானது பெட்ரோல் சரியாக இருக்குதா, நம்ம போகிற வழியில் தண்ணி சாப்பாடுக்கெல்லாம் வழி செலவுக்கெல்லாம் சரியாக இருக்குதான்னு செஞ்சுட்டு அந்த செய்யறது தான் வந்து பக்தி பண்ணுறது, தியானம் பண்ணுறது, இதெல்லாம்.
ம். பயண செலவுக்கு, ம். சரிங்க.
அவன் காரு ஸ்டார்ட் பண்ணிட்டான்னாக்கா எப்போ ஸ்டார்ட் பண்ணானோ அப்போ இவனுக்கு சாதகனுக்கு குண்டலி ஏந்துக்குச்சின்னு அர்த்தம்.
சரி.
அப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாவே சென்னைக்கு போயிட்டானா?
ஆனால் இல்லை.
இல்லையே. அப்போ நிறைய தூரம் பயணம் பண்ண வேண்டி இருக்குது.
ஆமாம்.
அதே மாதிரி தான் குண்டலி ஏந்துட்டாவே யோகி இல்லை.
ஆ.
அதுக்கு ஆறாதாரம் கடக்கணும். ஏன்னா 3 நாடி அவன் ஓர் நாடியாகி, ஓர் நாடி 3 முடிச்சாகி, 3 முடி இருமுடியாகி, இருமுடி ஒரு முடி என்னும் கைலாச நிலை.
ஆ.
ஏன்னா சிதாகாசம் சிதம்பரம் வள்ளலார் சொல்கிறாரு, சித் சபைன்னு குறிப்பிடுறாரு.
சரி. ம்.
அது மற்ற வேதத்தில் வந்து துரியம் துரியம்ன்றது அதை கடக்கணும்.
ஆ. துரியம், துரியாதீதம் இதெல்லாம் எல்லாம் இருக்குது.
துரியாதீதத்துக்கு போகணும்.
ஆ.
அதான் அவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்குது. துரியாதீதம் தான் வந்து
ஆக மொத்தத்தில் இந்த குண்டலினி பயிற்சி செய்யறதுக்கு வயது வந்து ரொம்ப முக்கியம். வயது கம்மியாக இருக்கணும்.
ஆரோக்கியம், உடம்பு ஆரோக்கியம், பலம் நல்லா இருக்கணும். அவங்களுக்கு வந்து ஏன்னாக்கா அவங்க கடும் தவம்.
இப்போ இந்த கண் கெட்ட பின்னு சூரிய நமஸ்காரம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி வயது கம்மியாக இருக்கும்போது மட்டும்தான் இந்த சாதகம் பண்ணுறதுக்கு சரியான வயசு 40 வயசுக்குள்ள.
அது குண்டலி எழுப்புறது வந்து பக்தி பண்ணுறது வந்து வயசு வந்து இப்போ அப்பர் சாமிகள் வந்து 60 வயசுக்கு பிறகு தான் ஈஸ்வரனை பிடிச்சாரு.
ஆ.
வயசு வந்து என்னை ஒருத்தர் கேட்டார். நான் திருவண்ணாமலையில் எப்போ பார்த்தாலும் தியானத்தில் உட்காந்துருப்பேன். குப்புசாமின்னு பேர். சாமி எப்போ பார்த்தாலும் தவம் செய்கிறீங்க, எனக்கு வயசு 55 ஆகுது, எனக்கு எதுனா சொல்லுங்களேன்னு கேட்டார். எப்போ என் காலத்தெல்லாம் வீணாக அழிச்சிட்டேன், இந்த வயசில் வந்து உன் மேலே எனக்கு ஆர்வம் வந்திருக்குது, உன்னை காண வேண்டும், உன்னை அடைய வேண்டும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணி அழு, நீ அழுதால் அது பெரும் தவம் அப்படின்னாரு. சாமி அழ வந்தால் தானே அழறதுக்கு அப்படின்னு அவர் கேட்டார். சரி என் பின்னால் வா, என் கூட வா. திருவண்ணாமலையில் கண்ணப்பர் கோயில்னு ஒன்று இருக்குது, அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன குகை இருக்குது. ரெண்டு பேரும் அங்கே போவோம். உனக்கு என்னப்பா தெய்வம், எந்த தெய்வத்து மேலே உனக்கு பிரியம் அப்படின்னு கேட்டால், எனக்கு அம்மன் மேலே தான் பிரியம். சரி ஓம் சக்தி ஆதி பராசக்தி அதையே சொல்லிக்கணும் உட்காரு, மந்திரம் சொல்லிக்கிட்டே இரு. நான் ஒரு பக்கம் தியானம் பண்ணுவேன், அவர் அதே மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தார். 2 மாதம் கண்டினியூவாக சொன்னார்.
ஆக மொத்தத்தில் நீங்கள் பட்டினத்தார் அந்த மாதிரி பட்டினத்தார் வந்து ஒரு ராஜாவாக வந்து அவர் கூட சிஷ்யனாக வராரு. அந்த மாதிரி நீங்கள் கூட சேர்த்து அவரையும் வந்து இந்த பயணத்தில் வந்து இணைச்சிட்டீங்க.
இப்போ எப்போ வேணாலும் யார் ஆர்வமாக கேட்டாலும் நான் சொல்ல தயார். அதனால வந்து எங்கிட்ட தீட்சை ஆகணும்.
ஆமாம், பட்டினத்தார் வந்து சிஷ்யனா வந்த அந்த ராஜாவை அவருக்கு தான் முதல்ல வந்து மோட்சம் கிடைக்குது.
ஆமாம்.
என்னடா இது அவங்க வருத்தப்படும் போது அப்புறம் வந்து நீ ரொம்ப பிரியமானவன் என்னுடைய, அதனால் வந்து உன்னை வந்து கொஞ்சம் சோதிக்கிறேன் அவ்வளோதானே தவிர, ஆனால் எங்கே பேய் கரும்பு நிற்குதோ அங்கே தான் உனக்கு மோட்சம்னு அவர் சொல்லி அனுப்பும்போது தான் அவர் அப்படியே அங்கங்கே அப்படியே ஊர் ஊராக வரும்போது தான் நம்ம சென்னையை வந்து அடையிறாரு. சென்னையில் தான் வந்து திருவொற்றியூரில்.
அப்போ அவருக்கு வந்து உலக தொண்டு இன்னும் இருக்குது உனக்கு, அதனால உன்னை விட்டு வச்சுக்கிறேன்றதை அதை நாம் புரிஞ்சுக்கணும்.
அதனால் ஆமாம், உண்மை உண்மை.
அவர் அதன் பிறகு ரொம்ப தொண்டு செய்கிறாரு, நிறைய பாட்டெல்லாம் நமக்கு அறிவுறுத்துறாரு.
சரிங்க ஐயா, இந்த குண்டலினி யோகத்தை வந்து உங்களால் சொல்லித்தர முடியுமா?
தாராளமாக சொல்லித்தரலாம். அதுதான் இப்போ சொல்கிறேன்னே, ஆழ்நிலை தியானம்.
எப்படி? அதாவது சிலர் வந்து இறைவனே வந்து என்ன பொதுவாக வந்து எப்படி அவரோட இறைவனோட கருத்துன்னா, உண்மையான சரணாகதியை அடைவனுக்கு என்னை சரணாகதி நீயே என் அப்படின்ட்டு கை தூக்கி இப்போ திரௌபதிக்கே வந்து சாதாரணமாக கிருஷ்ணா காப்பா கிருஷ்ணா கிருஷ்ணானும் போது அவர் வந்து உதவி செய்யலை. ரெண்டு கையும் மேலே தூக்கி அபயகரமாக அபய குரலாக வந்து கிருஷ்ணான்னு ரெண்டு கை தூக்கின ஒன்று தான் வந்து கிருஷ்ணர் வந்து அவர் காப்பாற்றினார்.
அதான் முழுமையாக சரணாகதி.
முழுமையான சரணாகதி அடையணும்.
ஆமாம், முழுமையான சரணாகதி அவர் இது பிறகு உடனே வராரு.
அது உண்மையான அப்போ முழு மனதாக அவங்க நான் நம்பி இறைவா நீயே என்னை காத்தருள வேண்டும் அப்படின்னு சரணாகதி அடையும் போது மட்டும்தான் வந்து இறைவனாலையும் வந்து நமக்கு ஏதாவது செய்ய முடியும்.
ஆமாம், அதாவது வந்து அதாவது அதாவது சரணாகதின்றது வந்து எல்லோரும் மிகப்பெரிய சரணாகதி அடைஞ்சிட முடியாது.
தன்னை முழுமையாக ஒப்புவித்தல்.
இப்போ இயேசுநாதர் சொல்கிறார், நம்புங்கள்.
ம்.
அவர் தனி மேலே நடந்து போகிறாரு, நம்புங்கள், இறங்கி நடந்து வாங்க, நம்புங்கள்னா எங்கே பயப்படுறாங்க.
ம்.
ஏன்னா இப்போ முழு சரணாகதி இல்லைங்க.
ஆமாம்.
இவர் முழு சரணாகதி அடைஞ்சவர். அப்போது வந்து இயேசுநாதர் மாரி எடுத்ததுமே முழு சரணாகதி அடையுமா? ஆக மொத்தத்தில் லாபம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் இறைவா எல்லாம் முன் செயல். என்ன துன்பம் வந்தாலும் இன்பம் வந்தாலும் எல்லாம் உன் செயல்.
ஆமாம். எல்லாம் வந்து பணம் எல்லாம் கொடுக்கும்போது இறைவனை வந்து வாழ்த்துறாங்க, கஷ்டத்தை கொடுக்கும்போது இறைவனை திட்டுறாங்க.
அதான் சரணாகதி.
அத்தனை தேங்காய் உடச்சனே, இத்தனை தேங்காய் உடச்சனே அப்படின்றாங்க.
அதுதான் அதான் உண்மையான சரணாகதி வந்து நஷ்டம் வந்தாலையும் இறைவன் செயல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து அதிர்ச்சியோ வருத்தமோ இல்லாமல் இறைவன் மேலே பாரத்தை போட்டுருது. லாபம் வந்தாலும் இறைவா நீ கொடுத்தது அப்படின்னு அவர் பேரில் இதுன்றது. பாப செயலில் ஈடுபட்டாலும் இந்த பாவத்தை ஏன் என்னை செய்ய வச்ச அப்படின்னு அவர் மேலே தான் போடணும். புண்ணியம் செய்து வந்தாலும் இறைவா என்னை இந்த நல்ல காரியத்தில் ஈடுபட வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அவர் மேலே தான் போடணும். அப்போ நான் இன்பம் துன்பம் எல்லாத்துக்கும் இறைவனே இதுவான்னு போட்டு மனம் அப்போ தான் அமைதி அடையும். அதுதான் பேலன்ஸ் மைண்டு. லாபத்துக்கும் நஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் இன்பத்துக்கும் அசையாது இருக்க அதான் பேலன்ஸ் மைண்டு. அது வரனாக்கா அது ஏறக்குறைய ஞான நிலை.
அதாவது
ஏன்னா அதான் சரணாகதி. அப்போ வந்து இப்போ பாவம் நிகழ்கிறது, தெரிஞ்சு செய்கிற பாவம் தெரியாத செய்கிற பாவமெல்லாம் நடக்குது. எல்லாம் இறைவன் மேலே எல்லாம் அவன் செயல்னு போட்டால் நீ பாவத்துக்கு கரெக்டாக இல்லை, உன் மேலே பாவமும் வராது, எல்லாம் இறைவன் மேலே சாத்து. நல்லதுக்கு செய்தாலும் தர்மம் செய்தாலும் எல்லாம் இறைவா அது நீ செய்தது, உன்னால் தான் இது நடக்குது. அதையும் அவர் மேலேயே போடும்பொழுது பாவ புண்ணியம் அவன் மேலே பற்றாத போயிடும்.
ஆமாம். அப்போது அது மாதிரி செய்யும்போது அதாவது முதல்ல அந்த திருக்குறளில் சொல்லுவாங்க, மெய்வருத்த தன் கூலி. கடவுள் வந்து நம்ம வந்து அவர் நோக்கி பயணப்படும் போது கஷ்டத்தெல்லாம் வந்து தாங்கி கொஞ்சம் பயணப்படும் போது அப்போ அவர் பார்க்குறாரு, அடடா சரி சரி முழுமையாக வந்து சரணாகதி அடைஞ்சு நம்மளை வந்து காண துடிக்கிறான். அதனால் அவரும் கொஞ்சம் வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. அது அந்த சில சில ஒரு தேர்வு, சிறு சிறு டெஸ்ட்டு வைக்கிறார். அதில் வந்து நம்ம பாஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளை தகுதி அடைய வைக்கிறார்.
சில ஆமாம், சில சில டெஸ்ட்டு வந்து அவன் வந்து சிறந்த நிலையும் சிறந்த வைராகியமும் உடையவனாக ஆணும்போது தான் அவன் அந்த டெஸ்ட்டில் வெற்றி பெறும் சூழ்நிலை இருக்கும்போது தான் அவனை டெஸ்ட் வைப்பார்.
அடையணுன்றதுக்கு தான் அந்த டெஸ்ட்டு வைக்கிறார். ஆமாம்,
டெஸ்ட்டு வச்சு அவன் தோல்வி அடைஞ்சு கேவலப்படுற மாதிரி செய்ய மாட்டார். எத்தனையோ பேருக்கு டெஸ்ட்டு வச்சாலும் அவங்க வந்து புகழ் அந்த டெஸ்ட்னால புகழ் அடைஞ்சிருக்கிறாங்க. என்ன அது மாதிரி அவங்க அந்த சிறந்த நிலை வரும்போது தான் அவர் டெஸ்ட் வைப்பார். அதன் மூலியமாக அவருக்கு அந்த பக்தனுக்கும் வந்து ஆனந்தம், அவர் அருட்செல்வமும் வழங்குவார். புகழும் நிலைத்து நிற்கக்கூடிய புகழ் வரும்.
பொருட்செல்வமும் வழங்குறார்.
இப்போ கண்ணப்பர் வந்து கண்ணை தோண்டி வச்சாருன்னாக்கா அந்த அந்த எண்ணம், அந்த தியாகம், அந்த துணிவு அவனுக்கு வரும்போது தான் அந்த காட்சி, அந்த கண்ணில் தண்ணி வர்ற மாதிரி, இது ரத்தம் வர்ற மாதிரி காட்டினார். அப்போ தோண்டி வச்சான். சும்மா எல்லாருக்குமே வந்து ரத்தம் வர்ற மாதிரி காட்ட மாட்டார். ஏன்னா நம்மெல்லாம் செய்ய முடியாது. அதனால் அவர் செய்ய முடியுன்றதுனால தான் காட்டினார். அது பிரசித்தி பெற்றார். இன்றளவும் பேசும் அளவுக்கு சிறப்படைந்தார். அவர் அதன் மூலியமாக அவர் முக்தியும் அடைஞ்சார், இறைவன் அருளும் பெற்றார்.
சரி ஐயா.
அதே மாதிரி தான் பல இது
ஆக மொத்தத்தில் குண்டலினி யோகம் செய்யறதுக்கு முதல்ல வந்து தன்னை நம்மளை வந்து தேக ஆரோக்கியத்தை வந்து முதல்ல வலுப்படுத்திக்கணும்.
ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ,
சரள சுபாவம், அதாவது தொடர்ச்சியான தவம் செய்யணும். குண்டலி எழுந்துக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு 7-8 மாதமாவது.
தொடர் பயிற்சி,
ஆமாம், தொடர் பயிற்சினாக்கா தியானம், அந்த எண்ணங்கள் வேறு சிதறாமல் வந்து தியானம் கொஞ்சம் இது வச்சுனாக்கா, டயர்டாக இருந்துச்சுனாக்கா கொஞ்ச நேரம் புஸ்தகம் படிக்கலாம், இறைவனை பற்றி பாடலாம்.
பிராணாயாமம்.
ஆக மொத்தத்தில் இறை சிந்தனையிலேயே 20 மணி நேரம் 18 மணி நேரம் ஒரு நாளைக்கு இருக்கணும். 4 மணி நேரம் தான் வேறு இது, அதாவது தூக்கம், உணவு, மற்றபடி மொத்தமே இறை சிந்தனையில் இருந்தால் அப்போது வந்து மனம் ஒடுங்குது. அந்த நேரத்தில் குண்டலி எழுந்து. மற்றபடி சாதாரணமாக வந்து எழுந்திருக்காது. சில பேர் வந்து குண்டலி எழுப்புறேன் இறக்குறேன் அதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாத கதை.
ம்.
ஏன்னா அவங்கள பற்றி நம்ம அதிகமாக பேச வேண்டியது. அவங்க அத்தகைய ஒரு பக்தர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் மனசு புண்படும்.
சரி
அதை பற்றி நாம் டிஸ்கஸ் பண்ண தேவையில்லை.
சரிங்க ஐயா.
என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன்.
ரொம்ப நன்றி ஐயா. நிறைய விஷயங்களை வந்து சொன்னீங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் வந்து சந்திக்கும் பொழுது அப்போது சில கேள்விகளை வந்து நான் கேட்குறேன் ஐயா.
ம் ம் ம்
நன்றி.
தாராளமாக கேட்கலாம். ஆன்மீக அனுபவத்தில் வந்து எனக்கு நான் அடைஞ்ச அனுபவத்தை எல்லாருக்கும் நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். கடவுள் இருக்கிறாரு, ஏமாந்து விட்டுடுறாங்க. அதான் வருந்த வேண்டிய விஷயம்.
ஆ ஐயா.
ம்.
சரி, நன்றி ஐயா.